தாராபுரத்தில் அய்யன் திருவள்ளுவர் பிறந்த நாள் பெண்கள் பொங்கல் வைத்து கும்மியடித்து உற்சாக கொண்டாட்டம். திருப்பூர் மாவட்டம் தாராபுரம் திருவள்ளுவர் தெருவில் அமைந்துள்ள ஐயன் திருவள்ளுவர் குலசங்கம் மற்றும் ஐயன் திருவள்ளுவர் இளைஞர் நற்பணி மன்றம் சார்பில் ஐயன் திருவள்ளுவரின் இரண்டாயிரத்து ஐம்பத்து ஆறாவது பிறந்த நாள் விழா பொங்கல் சிறப்பு நிகழ்ச்சியாக வெகு விமரிசையாக நடைபெற்றது. இந்த விழாவில் கடந்த பல ஆண்டுகளாக தாராபுரம், திருப்பூர், கோவை, சோழமாதேவி, அலங்கியம் உள்ளிட்ட பகுதிகளில் வசித்து வரும் ஐயன் திருவள்ளுவர் குடும்பத்தைச் சார்ந்த சுமார் தொன்னூற்று ஆறு குடும்பங்கள், நானூறுக்கும் மேற்பட்ட உறவினர்கள் கலந்து கொண்டனர். ஐயன் திருவள்ளுவரின் திருவுருவ படத்திற்கு மலர் தூவி மாலை அணிவித்து பாரம்பரிய முறையில் பொங்கல் வைத்து வழிபாடு நடத்தப்பட்டது. களிமண் அடுப்பில் புதுப்பானையில் பொங்கல் பொங்கி வழிய பொங்கலோ பொங்கல் என முழக்கமிட்டு பெண்கள் உற்சாகமாக கொண்டாடினர். வண்ணக்கோலங்கள், கரும்பு மஞ்சள் கட்டு, வாழை இலை அலங்காரம் ஆகியவற்றுடன் பாரம்பரிய தமிழர் திருநாளான பொங்கல் விழா சிறப்பாக நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து பெண்கள் கும்மியாட்டம் ஆடி பாரம்பரிய இசை ஒலிக்க விழா களை கட்டியது. மேலும் திருவள்ளூர் நகரில் குடியிருக்கும் ஐயன் திருவள்ளுவரின் வகைராவைச் சேர்ந்த மக்கள் மத்திய மற்றும் தமிழக அரசு எதிர்வரும் மக்கள் தொகை ஜாதிவாரி கணக்கெடுப்பின் போது தங்களுக்கு தனி இடஒதுக்கீடு வழங்க வேண்டும் என்றும் தாராபுரம் பகுதியில் ஐயன் திருவள்ளுவர் சிலை அமைத்து தர வேண்டும் என்றும் கோரிக்கை விடுத்தனர்.
வந்து நூற்றி இருபது குடும்பங்களுக்கு மேலே வாழ்ந்துட்டு இருக்கோம். இங்கே ஒவ்வொரு வருஷமும் திருவள்ளுவர் தினம் ரொம்ப சிறப்பாக கொண்டாடிட்டு இருக்கோம். இங்கிருந்து கல்யாணமாகி வெளில போனவங்களும் ஒவ்வொரு வருஷமும் இந்த நாள் அன்னைக்கு இங்கே வந்து ரொம்ப சிறப்பாக எல்லாமே கொண்டாடிட்டு இருக்கோம். திருவள்ளுவர் தினத்தை முன்னிட்டு நாங்கள் அனைவரும் எல்லாம் பொங்கல் வச்சு கும்மி அடித்து ரொம்ப பாரம்பரியமாக சிறப்பாக கொண்டாடினோம். இன்னைக்கு இன்னைக்கு மாலையிலையும் நாங்கள் வந்து ஒவ்வொரு வருஷமும் கலை நிகழ்ச்சிகள்லாம் நடத்திட்டு ஒவ்வொரு வருஷமும் ரொம்ப சிறப்பாக கொண்டாடிட்டு எங்கள் ஒற்றுமை காட்டிகிட்டு இருக்கோம்.
தமிழர் பண்பாடு, பாரம்பரியம், சமூக ஒற்றுமை ஆகியவற்றை எடுத்துக்காட்டும் வகையில் நடைபெற்ற இந்த பொங்கல் விழா குடும்பங்களின் ஒன்றுபட்ட மகிழ்ச்சியையும் பெண்களின் பங்கேற்பால் உருவான பாரம்பரிய உற்சாகத்தையும் வெளிப்படுத்தியது.